Daily. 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 Low interest, flexible repayment, minimal documentation, Repco home loans. Your journey to home ownership is just a step away.

சாமான வாங்க வாங்க விட கூடாது நான் இப்ப நேரம் எங்க இருந்து வந்திருக்கேன் கேட்டா எல்லாருக்கும் மதுரையில இருந்து வந்திருக்க மாதிரி தெரியும் நான் பிடல் காஸ்டோ பார்த்துட்டு அவருக்கு துப்பாக்கி எப்படி சுடரும் பயிற்சி கொடுத்துட்டு அப்படியே நேரா சேகுவாரா அவடைய வீட்டுக்கு போயிட்டு அங்க அவங்க வீட்டில் அந்த அண்ணி என்ன வச்சிருந்தாங்கன்னா சிங்கம் சிங்கத்தை அடிச்சு அந்த கறியை வறுத்து சாப்பிட்டு வந்திருக்கேன் இப்படி நான் பேசுனா என்னை நேர கீழ்பாக்கத்துக்கு கொண்டு போவீங்களே எங்கே கொண்டு போவீங்க இங்க தோழர் சொன்னாங்க தோழி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசினாங்க அவனுக்கு இவ்வளவு பெரிய நான் அவனை கண்டித்து கூட்டு தருவே சொல்லணும்னு கேட்டா தலைப்பவே சொல்லணும்னு கேட்டா நம்மெல்லாம் யார் யாரையெல்லாம் சந்தித்த இந்த திராவிட கூட்டம் ஒரு சாக்கடை நல்லாவே தெரியுது சாக்கடை அந்த சாக்கடைக்கு பேராசிரியர் அவர்கள் பேசணுமான்ற ஒரு வேதனை இருக்கு ஆனால் தேவைப்படுது இந்த மேடையில் பேராசிரியர் இருக்கிறதா நம்ம தோழியர்கள் வந்திருக்கிறது ரெண்டு கையும் காலும் கட்டின மாதிரி இருக்கு அதாவது என்னுடைய எல்லாம் பார்த்துருப்பீங்க நம்ம பொள்ளாச்சி உமாவதி இருக்காரு நம்ம விடுதலை ராஜேந்திர சொன்னாங்க நிறகு ராஜீவ் காந்தி கொலை வழக்கில் தமிழ்நாட்டிலேயே பேரறிவாளர் எல்லாத்துக்கும் கைது செய்து என்னதான் நான் எந்த மேடையில் திராவிட என்ன கிழிச்சிச்சு திராவிட என்ன செஞ்சிச்சு கேட்கிறான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் மதுரை மாவட்ட இளைஞரணி செயலாளர் இருக்கும் போதுதான் மகனுக்கு பிரபாகரன் பேர் பிரபாக பிரபாகரனும் உனக்கு மாதிரியும் இங்க பல பேர் பிரபாகரனை சந்தித்தவர்கள் இன்றைக்கு வெளியே தெரியாது நாங்கள் பிரபாகரன் கூட இருந்தவங்க முதல்ல மதுரை இடுகாட்டில் தான் இந்த வீரருக்கு அஞ்சலி செலுத்த நிகழ்ச்சியில் பதினாலு பேர் பதினஞ்சு பேர் தான் இருந்தாங்க இன்னைக்கு வரைக்கும் ஏன் சொல்றோம்னு கேட்டா சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளுறான் பல விஷயங்களை வெளியே மேடையில் பேச முடியும் பல விஷயங்களை மேடையில் பேச முடியாது ஈழ போராட்டம் என்பதும் தமிழீழம் என்பதும் நம்முடைய ரத்தத்தில் ஊறிய உணர்வு நம்முடைய இதயத்தில் ஊறிய உணர்வு தேசிய தலைவர் பிரபாகரனை அற நொடி புலமை பித்தை நான் ஒரு நாள் பேசும்போது சொன்னார் மிக பெரிய தவறை நாங்கள் செய்துவிட்டோம் வாழ்க்கையில் செய்த மிகப்பெரிய தவறு அரை நொடிதான் பிரபாகரன் சந்தித்து இல்லைன்னு சொல்லு பாப்பா நீ பல நான் பேசுறேன் எல்லாத்துக்கும் பதில் கொடுக்குறீங்கள சொல்லு பாப்பா நீங்க அவனை இவ்வளவு நேரம் பேச வேண்டியது இல்லை இதே கலைவாணர் ரங்கத்தில் தலைவர் கலைஞரவர்களுக்கு பேனா நினைவு சின்ன வைத்திய சபா ஒரு கருத்தாய்வு கூட்டம் நான் தற்செயலா இன்னைக்கு சென்னைக்கு வந்திருக்கேன் பத்திரிகை பார்த்தேன் சீமான் கலந்து கொள்கிறாருனாங்க நான் எந்த தயாரிப்பும் இல்லை நான் போயிட்டேன் கூட்டத்துக்கு போன அவன் கலைஞ நினைவுச்ச மண்டையை உடைப்ப நான் அப்படி நான் உள்ள போறேன் நீ உட ஓ மண்டையை நான் உடைக்கிறேன்னு காய் வந்திருக்கு காணொலியில் போறான் ஓ மண்டையை உடைக்கிறேன் நேரடியாக சொன்னேன் ஓடிட்டான் அதனால இவன் வந்து அதே மாதிரி ஐயாவை சொன்னான் ஐயா சுபவியை பார்த்து சொன்னான் உடனே இருபத்தி நம்பது நான் சொன்னேன் ஐயா வீட்டு பக்கம் போய்ட்டு திரும்பி உன் கால் இருக்கான்னு பார்ப்போம் இன்னைக்கு வரைக்கும் சவால்கள் இல்லை அதனால இப்ப ஐயா இருக்கிறவங்க எல்லாம் திராவிட இயக்கத்தில் அருள்மொழி வந்திருக்காங்க தீவிரவாதம் கொள்கை இல்லை கருத்து இல்லை நான் கொஞ்சம் முரடை கலைஞரால் உருவாக்கப்பட்ட முரடைங்க நாங்க அதனால் அவனுக்கு இப்படி போட்டு அவன் சொல்கிறான் இன்றைக்கி அவங்க வலைதளத்தில் போகிறான் போடுறாங்க இவங்கெல்லாம் சீமான்ற பேரவே சொல்லாங்க ஒரு காலகட்டத்தில் தயங்கினாங்க இப்ப சீமானை கண்டித்து கூட்டம் போடுறாங்க இதே எங்களுக்கு பெரிய வளர்ச்சி ஞானசேகரன் ஒருத்தர் கைது செஞ்சிருக்கோம் தொடர்ச்சி அந்த ஒரு வாரம் அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் வந்திருக்கேன் அது மாதிரி தான் ஒரு ஆளு உன்னை எனக்கு முடியும் கைது பண்ணி இருக்கு நீவே பெருமைப்பட்டுக்கிறதா ஞானசேகரே என்னைய சொல்லவே இல்லை பத்திரிகைகள் ஊடகங்கள்லாம் இப்ப என்னைய சொல்லுதுன்னு பெருமைப்பட்டுக்கிறதா நாங்க எவ்வளவு நாகரிகமா நடந்துக்கிட்டு இருக்கிறோம் திராவிட மாடல் ஆட்சி நாகரிகமா நடத்திட்டு இருக்காரு இன்னும் சொன்னா கலைஞரை விட ரொம்ப மென்மையான போக்குல நம்முடைய முதல்வர் நடத்திட்டு இருக்கிறாரு அவங்கள தரக்குறவா பேசுறது கள்ளத்தனம் விஜயலட்சுமி இந்த நம்முடைய மைனருக்கு தெரியுது மகளிர் ஏங்கிட்டே பேசினாங்க நீங்க ஒரு வழக்கறிஞராக எனக்கு எடுத்துக்கிறேன் நாங்கள் நம்பிக்கை இல்லாதனால வர முடியாதுமான்னு சொன்னோம் ஆனால் தமிழ்நாடு முழுவதும் மேடை ஓட்டு சீமானை கிழிப்பதற்கு நான் தயார் சொல்றாங்க அவங்க பேச வேண்டியத கருத்தியல் படிச்சுட்டு காரல் மார்க்சிட்டு மூலதனத்தை படிச்சுட்டு ஐயாவுடைய சிந்தனையை படிச்சுட்டு எவ்வளவு கருத்து ஒரு சாக்கடைக்காக நேரத்தை வீண் செல்ல வேதனையா இருக்கு ஆனா அவனை விட முடியாது இப்படியே மேடை ஓட்டு பேசினா பேசுனா தான் சொல்லுவான் தந்தை பெரியார் மானமும் உணர்ச்சியும் மனிதனுக்கு அழகு நம்ம எல்லாம் மனிதன் ஒரு வளர்க்கறிகிறா இருக்கிறேன் என்னுடைய பையன் ரெண்டு பேரும் வளர்க்கறிகிற ஐயா அன்னைக்கு வந்து வாழ்த்து பட்டோம் ஆசிரியரை பார்த்து நாங்க குற்ற பரம்பரை சொன்னா அந்த குற்றப்பரம்பரை வந்த அழகனைக்கு வளர்க்கறிகிறா வந்திருக்கு சொன்னா தந்தை பெரியாரும் திராவிட தான் நீ திராவிட எங்க இருக்கு திராவிட எங்க இருக்கு மலையாளம் கன்னடம் துளுவம் இதெல்லாம் திராவிடம் நீ மலையாளி ஓ மனைவி தெலுங்கு திராவிடம் அங்கே தான் இருக்கு உடைய திராவிட நல்ல விடுற காலிபுத் தண்ணி எனக்கு ரொம்ப வேண்டி விடு அந்த அண்ணி மனோரிய வேண்டி விடு அதுக்கு மேலே நான் பேச விரும்பல நீ பேசுனா தாங்க மாட்டேன் கள்ளத்தனம் சொல்றியே அந்த பொண்ணு நரம்பு பிடிக்க பேசுதே காளியம்மா என்ன வார்த்தை பயன்படுத்துற நேற்றைக்கு புத்தக விழாவில் பேசுற என்ன உனக்கு என்ன பாதை உனக்கு நாக்பூர் பாதை நாக்பூர் என்ன எழுதி கொடுத்திருக்கா பெட்டி வாங்கிட்டு பேசுற அதான விஜயகாந்த பத்தி நீ கேட்டனா அவர் வந்து சாதாரண காகித கப்பல் கூட விட மாட்டார் கேப்டன் கிடையாது நினைவு நாள்ல அவரை நான் அருகிலிருந்தே இருந்தே பார்த்தேன் அவர் மாதிரி ஒரு உண்மையான தலைவர் கலைஞர் அவர்கள் பதிமூணு வயதில் புல்வில் கையில் கொடியேந்தி குடியேந்தி ஓடி வந்த இந்தி பண்ணி நாடி வந்த கோடை நாடு போர் போர்பண்ணி பாடிய தலைவர் கலைஞரை பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு தந்தை பெரிய பேசுவருக்கும் திராவிட மரலை பேசுவருக்கும் இன்னும் சொல்லணுமா நம்முடைய துணை முதல்வர் உதயநிதியை தகுதி இருக்கு ஒரே வார்த்தை ஒழிக்கப்பட வேண்டும் டெங்கு மோசம் சொன்னாரு இந்தியாவில் இருக்கிற சாமியார் கூட அலர்னா இதோட என்ன ஒரு பேச்சு பார்ப்போம் அதே மாதிரி ஒரு பேச்சு ஒரு விஷயத்தை பேச பார்ப்போம் நம்முடைய தமிழகத்துடைய முதல்வராக பேசுற இம்மென்றால் சிறைவாசம் ஏனென்றால் வனவாசம் நெருக்கடி காலம் திருமணம் ஆகி ரெண்டே மாதம் முப்பது இளைஞர் இந்தியாவிலேயே சிறையில் இருந்தார் சிறையில் தானே போய் அப்பாவை பார்த்தார் உதயநிதி அவங்க கொள்கை ரீதியான வாரிசுகளை கொண்டு வர்றாங்க நீ அதுக்குள்ள ஒரு முக்கா துட்டு தான் கட்சி நாலு பேர் தான் ஆட்டோவில் போக முடியும் ஒரு கட்சியா நீ அது ஒரு பெரிய கும்பல் பெரிய இவனா ரவுடி போட்டாலும் அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை திராவிட இயக்கத்தை மோதி அவர்கள் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை மூதறிஞர் ராஜாஜி எவ்வளவா பக்தவ சொன்னார் மூட்டை பூச்சி நசுக்குற மாதிரி திமுக நசுக்கும் சொன்னாரு அதை விடவா சீமானை பொறுத்தளவில் மொத்த உருவம் நீ எங்கேயாவது நான் கராத்து விளாண்டேன் நான் வந்து எனக்கு பிளாக் பெல்ட்ய யார் கூட நண்பர் யாராவது சொல்லு யார் கூட நீ நண்பரே இல்லையா உனக்கு என்னையோட வயசு ரெண்டு மூணு வயசு கூட உனக்கு இப்ப நான் பிரபாகரனை சந்தித்தேன் பிரபாகரனுடன் அரசியல் பண்றேன் பிரபாகரனுக்கு நாங்கள் மானசீகமாக இருந்ததுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க இருக்காங்க ஈழத்தில் இருக்கிறாங்க ஈழ போராட்டம் அனைத்திலும் கலந்திருக்கும் சந்திரகாசன் நாடு கடத்தப்பட்டார் நாடு முழுவதும் ரயில் மறியல் கலைஞர் அறிவித்தார் அன்றைக்கு மாணவரணி நீங்க இருந்த போராட்டத்தில் ஈழ போராட்டத்தில் கலந்துகிட்ட இலங்கை தமிழர்களுக்காக கலைஞர் மரியல் செய்தா தூரத்துக்கு முன்னாடி நாங்க கைதுயா இருக்கோம் 27 முறை ஈழ தமிழர்களுக்காக மட்டும் நான் கைது செய்யப்பட்டிருக்கேன் இந்த இரு போராட்ட கைது செய்யப்பட்டிருக்கிறேன் இன்னும் சொல்லணும்னா தென் இந்தியாவிலேயே முதன்முதலாக தேசிய பாதுகாப்பு சட்டம் NSC அமல பாஞ்சிருக்கு இதெல்லாம் வந்து நாங்க தியாகமாக்குறதுல தமிழனாக பிறந்திருக்கிற என்னுடைய கடமையாகத் தர்குறேன் பெரியாருடைய வாரிசாக நாங்கள் இதை பெருமையாக ஏற்றுக்கிறோம் ஆனா நீ என்ன ஈழத்துல என்ன போராட்டம் பண்ண பிரபாகர்ட்ட போய் என்ன பேசின என்ன சொன்னார் உட்ட என்ன கடந்து போராட்டத்தை நடத்தினார்ல உலகம் முழுவதும் வசூல் செய்த திரல் நிதி வசூல் பண்ண இல்ல அந்த பணத்தை வச்சு என்ன பண்ண ஓ சொத்து என்ன உன்னை நோண்டிட்டப்ப எடுத்துட்டான் எடுத்தா சென்னைக்கு வந்து வண்ணாரப்பட்ட சுடுகாட்டில் இறந்து போன படாபட் ஜெயலட்சுமி சோபா இவங்களுடைய சுடுகாட்டில் படுத்து கிடந்திருக்கேன் அவங்க சமாதில படுத்து கிடந்திருக்காங்க ஆதாரப்பூர்வமான செய்தி இவனுக்கு வீடு இல்லை வாசல் இல்லை இதான் ஆரம்பம் கரகாட்ட கோஷ்டிக்கு அமைப்பாளராக இருந்திருக்கான் நீ பெரியார பேசுனதுக்கு பின்னாடி நாங்க இனி எல்லா எல்லா உண்மையும் சொல்றேன் கரகாட்ட கோஷ்டிக்கு தஞ்சை மாவட்டம் திருச்சி மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கரகாட்ட கோஷ்டி அமைப்பாளர் அதை விட இன்னும் சொல்லவா ஆதாரபூர்வமா சொல்றேன் அந்த கரகாட்ட கோஷ்டி நடி நடிச்சுட்டு இரவுல தூங்குவாங்க இவன் தண்ணி அடிச்சுட்டு வழிப்பெறில் செய்யத்திருக்க ஒரு பெண்கள்கிட்ட வழிப்பறி கேஸ் இருக்கு இவன் வந்து பெரியார பேசினா அதுக்கு ஐயா நானும் உட்காந்து பேசணும் இவனை வந்து பழைய திமுக இல்லை பழைய திராவிட இயக்கம் இல்லை நாங்கள்லாம் எத்தனை பேரை சோவை எத்தனை பேரை விரட்டி இருக்கான் இவன மேடை ஏறி அடிச்சு விரட்டணுங்க அதுக்கு தயாராகணும் உன்னை பேச விட கூடாது ஏங்க ஏன் கருத்துல என்ன கேட்டா இவனுக்கு இப்படி ஒரு மேடை இப்படி ஒரு பதில் சுடுகாட்டுல போய் அவங்க அவங்க இருக்கக்கூடிய அந்த சுடுகாட்டுல போய் படுத்து கிடந்திருக்காங்க எவ்வளவு மோசமான பேருவலின்னு பாருங்க அதனால கருத்தியல் அவனுக்கு தெரியாம இல்லை பெரியாருடைய கருத்தியல் தெரியும் தெரிந்து கொண்டே பெரியாரை பேசினால்தான் இங்க வந்து ஒரு கூட்டம் நம்மளை எதிர்ப்பாங்க நினைக்கிறான் தோழி சொன்னாங்கல்ல நீ வந்து பன்னீர்செல்வத்தை பெரிய திட்டு பார்ப்போம் எடப்பாடி பழனிசாமிய சித்தப்பேன்ற யார திட்டான் தெரியுமா சாதியை சொல்லி சாதி பின்பலம் சித்த சித்தப்பாண்டுவான் பெரிய பாண்டுவான் ஐயா ராமதாஸ் என்னைக்கா திட்டு திட்டு பார்ப்போம் அன்புமணி ராமதாஸ் சின்னையாவை திட்டு திட்ட மாட்டான் ஓ சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி பெரியப்பன் ஜான் பாண்டியன் என்னைக்கா திட்டு பார்ப்போம் மேடையில் பேச மாட்டேன் அவன் என்ன நினைக்கிறான்னு கேட்டா

நீ வந்து இந்த மிரட்டுற உருட்டல் பால் தக்கிறவ சண்டீர நீ அனுமதிக்க மாட்டேன் எச்சரிக்க பழைய திராவிட இயக்கம் கொஞ்சம் கட்டுப்பட்டு இருக்கான் இப்போ திராவிட மாடல் முதலமைச்சர் வேற மாதிரி கட்சியும் ஆட்சி கொண்டு வரனால எங்களை மாதிரி அவெல்லாம் கட்டுப்பட்டு இருக்கான் அதனால நீ அந்த கட்டுப்பாடு நினைச்சுக்கிட்டு கள்ளத்தனம் சுமதிய தாக்குவேன் வா பாப்பா இந்த மாதிரி சவால் விடுறேன் தொட்டு பார் சுமதியை எங்க வீட்டுக்கிட்ட போயிருப்பாரு அல்லது அவர்கிட்ட நின்று பாரு பேசு பேசுனா நீ வேணா காணொலியில ஒரு நேர நேரம் அதனால அதனால் இதை மிரட்டல் உருட்டல் அதெல்லாம் வச்சுக்க வாழை சுருட்டி வச்சுக்க இது கொள்கை கூட்டம் இது காசுக்காக கூடுற கூட்டம் இல்லை அவனுக்கு என்ன எட்டு சதவீதம் ஓட்டு காலங்காலமாக தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவுக்கு பிடிக்காம ஒரு எட்டு சதவீதம் பேர் ஓட்டு போடுவான் இதான உண்மை நீங்க நம்முடைய வைகோ

போலி உருவங்கள் மக்கள் மத்தியில் தெரிஞ்சிருச்சு சீமான் யார் அண்ணா இருபத்தி நாலு மூன்று குற்றவாளியை கைது செய்தது தமிழ்நாடு தான் என்ன பெரிய குற்றம் கண்டுபிடிக்க தமிழ்நாட்டில் தானே கோயம்புத்தூர்ல ஈசா மையம் இருக்கு ஈசா மையத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா ஈசா மையத்துல நடு இரவுல பெண்கள் மையத்தை விட்டு வெளியே போறாங்க ஆண்கள் துரட்டிட்டு வரா பக்கத்துல இருக்கக்கூடிய விவசாய கிணத்துல போய் தற்கொலை பண்ணி இறந்துருக்காங்களே சீமான் என்னைக்காவது பேசிருக்கியா அண்ணாமலை வாய் துவக்கிறியா எங்கேயா நடந்திருக்கு மாதிரி தமிழ்நாடு சர்க்கார் அந்த பெண்ணு கொடுத்த புகார் மனுவை அப்படியே திருத்தல் அடித்தல் கூட்டல் குறைத்தல் இல்லாம முதல் தகவல் அறிக்கை நடவடிக்கை ஏதோ பேசணும் தமிழ்நாட்டில் நினைக்கிறேன் இன்னைக்கு இளைஞர்கள் மாணவர்கள் இருக்காங்க ஆச்சரியமா இருக்கு அதிசயமா இருக்கு பெரியார் என்பது மிகப்பெரிய நெருப்பு திராவிட இயக்கத்துடைய நெருப்பு இனமான உணர்ச்சியை தூண்டிவிடக்கூடிய நெருப்பு மான மரியாதையை நெருப்பு அந்த நெருப்பு கிட்ட பெட்ரோல் டின்ன கையில் கையில் வச்சுக்க தீக்குச்சி அன்னைக்கு அவர் சொன்ன நோக்க வேற ரெடி சீமானுக்கு எச்சரிக்கை தமிழ் தமிழ் தேசம் தேசம் இந்திய தேசியத்தை தேச மோது ஐயா கேட்டார்ல வாழ்க்கையில திராவிட நாடு அடைவோம் திராவிட நாடு கேட்டாரு மொழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதுக்கு முன்னாடி தனித்தமிழ்நாடு கேட்டாரு தமிழ்நாடு இல்லாத வரைபடத்தை பெரியார் கொளுத்தினார் அண்ணா கொளுத்தினார் கலைஞர் கேட்டார் நீ என்னைக்காவது சரியான ஆன்மகனா இருந்தா தமிழ் தேசியம் பெரியார் கொளுத்தினார் அது மாதிரி கொளுத்து பார்ப்பான் கொளுத்து உனக்கு தைரியம் இருக்கா நாங்க நடத்தாத போராட்டமா பெரியார் நடத்தாத போராட்டமா திராவிட இயக்கம் நடத்தாத போராட்டமா சிறைச்சாலையா வழக்குகளா அதனால நடிச்சுக்கிட்டு இருக்கிறாமே சும்மா மேடையில் இருந்துகிட்டு இந்த பாதை அந்த பாதை எந்த பாதை உனக்கு தெரிஞ்ச பாதைக்கு போடா நீ தான் சுடுகாட்டில் எப்படி படத்துக்கு ஆதார் பூர்வமாக சொல்லிட்டேன் கரகாட்டக்காரன் அதனால சீமானுக்கு இதுவே இறுதி எச்சரிக்கை நீ தொடர்ந்து தமிழகத்தில் சாதி தலைவர்கள் பூரா கால்ல விழுகிற சாதி தலைவர்கள் யாரும் விமர்சனம் பண்றது இல்ல சாதியை ஒழிக்கக்கூடிய மதத்தை ஒழிக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் வகுப்புவாத சித்தாந்தத்தை ஒழிக்கக்கூடிய சுபமி போன்ற திராவிட இயக்கத்தை தொடர்ந்து தரக்குறைவாக பேசினால் உன்னை பார்க்க வேண்டிய முறையில் பார்ப்போம் சந்திப்போம் என்று எச்சரிக்கை கொடுத்து வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன் வணக்கம் Daily. Low interest, flexible repayment, minimal documentation, Repco home loans. Your journey to home ownership is just a step away.